ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி. என் அன்பு செல்லமே, நீ உயிராக நேசிக்கும் உறவிடமிருந்து மங்கள செய்தி வந்துள்ளது. வா, இது பழனி முருகனின் சத்திய வாக்கு. விதியோ சதியோ உன் வாய்ப்பை தட்டி பறிக்கலாம், ஆனால் உனது திறமையை யாராலும் தட்டி பறிக்க முடியாது. எந்த இடத்தில் எந்த காரணத்திற்காக நீ உதாசீனப்படுத்தி படுத்தப்பட்டாய் என்று நினைக்கிறாயோ அங்குதான் உன் வெற்றிக்கான முதல் படி தொடங்குகிறது. நடப்பதை நடப்பதை மட்டும் பார், நடந்ததை கிளற வேண்டாம். உரியவரிடம் மட்டும் சொல், ஊரெல்லாம் சொல்ல வேண்டாம். தேவையான விவரங்களை மட்டும் சொல், வீண் வார்த்தைகள் வேண்டாம். தீர்வை விரும்பு, சண்டை போடாதே. மனிதர்களிடம் வார்த்தைகளை கொடுத்தால்தான் மற்றவர்களின் இதயத்தை உடைப்பது கடினமாக இல்லாமல் சுலபமாக ஆகிவிடுகின்றது. எனவே வார்த்தைகளை கையாளும் போது கவனமாக பார்த்து கையாளு. இந்த முருகப்பெருமான் சொல்வதெல்லாம் நன்மைக்கே நன்மைக்காகத்தான். அதிகமாக எதிலும் ஆசைப்பட வேண்டாம். உனக்கானது எது தேவையோ அதை மட்டும் ஆசைப்படு, அதில் மட்டும் ஆசைப்படு. எதிலும் அளவோடு இருந்தால் நீ ஆசைப்படாதது கூட நிச்சயம் உன்னை வந்தடையும். எப்போது உன் பேச்சிற்கு ஒருவர் இடத்தில் மதிப்பில்லை என்று தெரிகின்றதோ அந்த இடத்தை விட்டு விலகிவிடு. அவர்கள் உன்னை தேடும் அளவிற்கு எதிர்பார்ப்பை விட எதிர்கொள்வதை கற்றுக்கொள். இங்கு எதிர்பார்க்கும் வாழ்க்கை யாருக்கும் கிடைப்பதில்லை, அதேபோல் எதிர்கொள்ளும் வாழ்க்கையே கிடைக்கிறது. உன் தோல்விக்கு பலர் காரணமாக இருக்கலாம், ஆனால் உன் வெற்றிக்கு உன் தோல்விகள்தான் காரணம் என்பதை மட்டும் மறந்துவிடாதே எந்த ஒரு நேரத்திலும். இந்த பிரபஞ்சத்தில் நல்லவர்கள் எப்போதும் கடைசியில்தான் ஜெயிப்பார்கள். அதுபோல் கெட்டவர்கள் நன்றாக வாழ்ந்துவிட்டு போகட்டும். நீ காணும் காட்சி உண்மைதான். நீ பட்ட துன்பம் ஒன்றா இரண்டா நான் கூற, இனி உனக்கு எந்த துன்பமும் உன்னை துன்புறுத்த முடியாது, துரத்தவும் முடியாது. இனி உனக்கு அளவா இனி உனக்கு அமைவது எல்லாமே நினைத்து பார்க்க முடியாத காட்சியாகவே அமையும். அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். உன்னை கசக்கி தூர எறிபவர்கள் மத்தியில் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் உன் சாயப்பா உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் நான் செய்யப் போகிறேன். இன்னும் ஒன்பது நாட்களுக்கு உன் திறமை கை வளர்ச்சி ஓங்கி நிற்கப் போகிறது. உன்னை தேடி சிலர் உன்னிடம் அறிமு அறிமுகப்படுத்திக் கொள்ள வருவார்கள். நோய்களிலிருந்தும் கடன் சுமைகளிலிருந்தும் நிவாரணம் நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கை என்ற நெய்யை ஊற்றிக்கொண்டே இரு. துணிச்சல் என்ற திரையை திரியை தூண்டிக்கொண்டே இரு. அறிவு என்ற சுடரை அணையாமல் பார்த்துக்கொள். உன் வாழ்க்கை வெளிச்சமாக இருக்கும். எல்லாம் நன்மைக்கே என்றே வெளி எடுத்துக்கொள் என் செல்லமே. இதைவிட ஒரு பெரிய ஆபத்திலிருந்து நான் உன்னை காத்து கொண்டு விட்டேன். தைரியமாக இரு. உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன். இந்த உலகமே உன்னை கைவிட்டாலும், உறவுகள் உன்னை வெறுத்தாலும், பெற்ற பிள்ளைகளோ பகைத்தாலும், அக்கம் பக்கத்தினர் உனக்கு எதிராக மாறினாலும், எப்போதும் என் பிள்ளையாகிய உனக்கு நான் ஆதரவாக இருப்பேன். நான் எப்போதும் உன் பொறுமை அளவை சோதித்து பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். வாழ்க்கையில் போராட்டம் போராட்டங்கள் உன் வளத்தை வளர் வளர்க்கின்றன. போராட்டம் இல்லாமல் ஒருபோதும் வளர முடியாது. ஆகவே வலுவடைய மாட்டாய். நீ சொந்தமாக சவால்களை சமாளிப்பது நிச்சயமாக அது அவசியமாக ஏற்படும் ஒன்று. வாழ்வது ஒரே ஒரு முறை. அதை உனக்காக வாழு. உனக்கான உறவு உன்னை தேடி நிச்சயம் வரும். நீ என் செல்ல பிள்ளை. உனக்கு எது சிறந்தது என்று எனக்கு நன்றாக தெரியும். ஆம், என்னுடைய வார்த்தைகளை கேள். உன்னை தேடி வரும் நல்ல செய்தி உன்னை மனம் குளிர வைக்கப் போகிறது. சந்தோஷமாக இரு. ஆம், இந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் உனக்கு என்றும் உள்ளது. நீ ராஜயோகத்தில் இப்பொழுது இனி திளைக்கப் போகிறாய். அதில் மகிழ்ச்சி கண்டு என்னை அரோகரா முருகனுக்கு அரோகரா என்று என்னை தேடி ஓடி வருவாய். ஆம் செல்லமே.